கோவை மாவட்டம் கேஎன்ஜி புதூர் பகுதியில் உள்ள எம்ஜிஎம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இன்றைய நடைமுறை சட்டம் மற்றும் போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைத்து சமூக மக்களும் உதவும் பேரவை சார்பாக கோவை மாவட்டம் கேஎன்ஜி புதூர் பகுதியில் உள்ள எம்ஜிஎம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு இன்றைய நடைமுறை சட்டம் குறித்தும் போக்சோ சட்டம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை கவுண்டம்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் வெற்றி செல்வி கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு போக்சோ சட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து அனைத்து சமூக மக்களும் உதவும் பேரவையின் அமைப்பின் நிறுவன தலைவர் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் மாணவ மாணவியர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அனைத்து பள்ளிகள் அருகிலும் பொதுவான கடைகளும் எம்ஆர்பி மற்றும் கெட்டுப்போகும் நாள் குறித்த குறியீடுகள் இல்லாமல் உள்ள தின்பண்டங்களை வாங்கி உண்ணக்கூடாது, அவைகள் நமக்கு ஏற்படுத்தும் தீங்குகள் குறித்து விளக்க உரை வழங்கினார். தொடர்ந்து கௌரவ விருந்தினராக வழக்கறிஞர் உமா ஷெரீப், காருண்யா பல்கலைக்கழக சட்ட ஆலோசகரும் வழக்கறிஞருமான இயேசுதாஸ், வழக்கறிஞர் செல்லக்கண்ணன், வழக்கறிஞர் மணிமுருகன், குழந்தைகள் மற்றும் மனநல ஆலோசகர் மருத்துவர் தமிழழகன் ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு இன்றைய அரசியலமைப்பு சட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் எம்ஜிஎம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஷீலா ஆண்டனி, ஆசிரியை பிலோமினா, சட்டக்கல்லூரி மாணவர் ஆனந்தன், கோவில்பாளையம் செல்வி, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா, லக்ஷ்மி, ஜான், பொள்ளாச்சி பத்மாவதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.